Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Chennai Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி புளிச்சக்கீரை ஊறுகாய் தான் பார்க்க போறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பத்த வச்சு பேன் வச்சிருக்கேன். பேன் சூடாகட்டும். பேன் சூடான உடனே நம்ம இந்த ஊறுகாய்க்கு தேவையான கொஞ்சோண்டு மசாலா மட்டும் ரெடி பண்ணிக்கலாம். பாருங்க, பேன் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ண போறோம். நான் ஒரு ஸ்பூன் தனியா போட்டிருக்கேன், ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிறேன், மூணு வரமிளகாய் போட்டுக்கிறேன். இது நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃபிளேம்லயே வச்சு வறுத்துக்கலாம்.
இந்த சேனலை பார்க்குறவங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. நான் போடுற எல்லா வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனோட உங்களுக்கு வந்துடும்.
பாருங்க, வறுபட்டுச்சு. லாஸ்டா இதுல ஒரு கால் ஸ்பூன் கடுகு போட்டு இறக்கிடலாம். கடுகு போட்டு ஒரு நிமிஷம் கலரிக்கலாம். பாருங்க, நல்லா வறுபட்டுச்சு, நல்லா வாசனை வருது. கடுகும் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் நம்ம இதை எடுத்து தனியா ஆற வச்சு பொடி பண்ணிக்கலாம். பேன் காஞ்சிச்சு. இப்போ நம்ம இதுல ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். வரமிளகா போட்டிருக்கேன். பாருங்க, நான் ஒரு கட்டு கீரையை புளிச்சக்கீரை வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். அதை கடாயில போட்டுக்கலாம். என்னடா மசாலா அரைக்க கொஞ்சமா காமிச்சிட்டு இவ்வளவு கீரை காட்டுறான்னு நினைக்காதீங்க. இது வதங்கினா கொஞ்சம் தான் வரும். நம்ம இப்ப வெளியூர்லாம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், புளி சாதம், லெமன் சாதம் அந்த மாதிரி தான் எதனா செஞ்சு எடுத்துட்டு போவோம். நம்ம இந்த ஊறுகாய் செஞ்சுட்டா நம்ம ஒரு வாரம் கூட கெடாம இருக்கும். வெளியெல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பேச்சுலர்ஸ்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும் இது. பாருங்க, நம்ம எவ்வளவு கீரை போட்டோம், எவ்வளவு ஆயிடுச்சுன்னு. இது இன்னும் கம்மியாகுங்க வதங்குச்சுன்னா. நம்ம இப்ப வதக்குனதை கொஞ்சம் ஆற வச்சுட்டு இது ஜார்ல போட்டு ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் போட்டு அரைச்சிக்கோங்க. வதங்குனது போதுங்க. இப்ப நம்ம இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, வதக்குனது மிக்சி ஜார்ல மாத்தியாச்சு. இதை ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் விட்டு நம்ம எடுத்து தாளிக்கலாம். இது நம்ம அரைக்கும் போது தண்ணி விடாம அரைக்கணுங்க. பாருங்க, நான் ஒரு மூணு பல்ஸ் விட்டு அரைச்சிட்டேன். அடுப்பு பத்த வச்சு கடாயை வச்சு தாளிச்சுக்கலாம். கடாய் காஞ்சிச்சு. இப்ப நம்ம எண்ணெய் போட்டுக்கலாம். நல்லெண்ணெய் போட்டா ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் இருந்தா யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா நம்ம ரீஃபண்ட் ஆயிலே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திருக்கேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம தாளிப்பை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்ப நம்ம கடுகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். பாருங்க, கடுகு பொரிஞ்சிடுச்சு. இப்ப நானு ஒரு பத்து பல் பூண்டை பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த ஊறுகாய் சாப்பிடும் போது இந்த பூண்டு ஒண்ணு ஒண்ணு வாயில மாட்டும் போது நல்லா கிரன்ச்சியா டேஸ்டியா இருக்கும். அதுக்காக தான் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். பாருங்க, பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அரைச்சி வச்ச இதை நம்ம எண்ணெயில போட்டுக்கலாம்.
பாருங்க, அரைச்சி விழுது அதில் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, போட்ட எண்ணெய் எல்லாம் இப்போ உள்ளே இழுத்துக்குச்சு. நல்லா அது வதங்கி வந்த உடனே எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வெளியே வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். நான் இப்போ ஒரு பச்சை மிளகாவை ஒன்று ரெண்டுமா தட்டி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. அப்பதான் நம்ம இதை ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்றதுக்கு நல்லா இருக்கும். நான் இந்த ஊறுகாய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்க, நம்ம கட் பண்ணி போட்ட பூண்டெல்லாம் ஒன்று ரெண்டுமா அப்படின்னு நல்லா தெரியுது. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கி கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜ்ல நம்ம கொஞ்சம் மசாலாவை ஆட் பண்ணிடலாம். நான் அரைச்சி வச்ச மசாலாவை ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பாருங்க, போட்ட உடனே மசாலா வாசனையே அவ்வளோ அருமையா இருக்குங்க. நீங்க கண்டிப்பா இந்த ஊறுகாவை ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்குங்க. புளிச்சக்கீரையே சாப்பிட மாட்டேன்னு சொல்றவங்க கூட சாப்பிடுவாங்க.
பாருங்க, சூப்பரான புளிச்சக்கீரை ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.